உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹா ஆன்மிகம், அன்புடன் உங்கள் மைப்பா. தினசரி ஒரு நல்ல விஷயங்கள், திவ்ய பிரபந்தமோ தேவாரமோ திருமந்திரமோ நம்மை வழிநடத்தக்கூடிய இன்றைக்கும் காலத்தால் அழிக்க முடியாத அந்த கருவூல பெட்டகங்கள், தங்க புதையலாக இருக்கிற நமக்கு இதெல்லாம் முன்னோர்கள் கொடுத்த பெரிய வரம். சொத்து அழிஞ்சிடும். தாத்தா சொத்து இன்றைக்கெல்லாம் நம்ம சம்பாதிக்கிற சொத்து நம்ம காலத்திலே அழிஞ்சிடுது. அது வரதில்லை. எப்படி வருமோ அப்படி தான் வரும். வாலி அண்ணா சொன்னார், ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள்லாம் நம்ம டெய்லி பேசணும். ஏதோ பழைய காலத்துக்கு ஒரு 2 திருமந்திரம் தேவார பாட்டை மட்டும் சொல்லிவிட்டு ஏதோ 8 நிமிஷம் முடிஞ்சதுன்னா நேர்ந்து போகிறது இதனுடைய நோக்கம் இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரும் பணத்துக்கு தேடுறோம். பணம் தான். நான் கூட இவ்வளோ இதெல்லாம் பேசினேன்னா ஒரு மாதம் கழிச்சு என்ன கொடுப்பாங்கன்ற ஒரு மனசு தான். thirumoolar திவ்ய பிரபந்தம் தேவாரம் பேசினா கூட கடைசியில் என்னடா கிடைக்கும்னு தான் நினைப்பேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வாலி சொன்னார், வாலி அண்ணா பணம் எப்படி தெரியுமா அப்படின்னாரு. என்ன சொல்லுங்க நான். ஒரு சினிமா தேட்டருக்கு எல்லோரும் எப்படி வருவாங்க அப்படின்னாரு. ஒவ்வொருத்தராக வருவாங்கண்ணா. ஒரு 4 மணி ஆட்டத்துனா 3:30 மணிலேருந்து எல்லோரும் வருவாங்க. 4-5 பேராக வருவாங்க, குடும்பத்தோடு வருவாங்க, 2 பேர் வருவாங்க, ஒவ்வொருத்தராக வருவாங்க. ஒரு 500 சீட்டு 1000 சீட்டாக ஃபுல்லாகிடும். தேட்டர் விடும்போது எப்படின்னு எல்லோரும் ஒரே 2 நிமிஷத்தில் தேட்டர் காலி ஆகிடுன்னு. வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகும். 500 பேரும் அரை மணி நேரத்தில் ஒவ்வொருத்தராக வந்து உட்காருவாங்க. அரை மணி நேரத்தில், 1 மணி நேரத்துலேயே, 20 நிமிஷத்தில். சரி, தேட்டர் படம் முடிஞ்சதுன்னா என்ன ஆகும்னார். 2 செகண்டில் எல்லாம் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் 1 மினிட்ல எல்லோரும் கிளம்பிடுவாங்க. காரில் பைக்கில் அவங்கவுங்க. பணம் அப்படி தானே. எப்படின்னா பணம் வரும்போது ஒவ்வொருத்தராக வரா மாதிரி வரும், போகும்போது மொத்தமாக போயிடுது. இதுதான் பணத்தினுடைய இயல்புன்னார். 15,000 திரைப்பட பாடல்கள். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அவர் சொன்னார் ஒரு நாள் பிரபந்தம் படிக்கிற பொழுது, இதெல்லாம் பெருமக்களோட பழகிய பாக்கியங்கள் எனக்கு. பிரபந்தம் படிக்கிறனே அப்படின்னு ராமாண்ணான்னு. பிரபந்தம் இருக்கிற பொழுது உனக்கு எதற்கு பிரபந்தம் அப்படின்னார். ஒரே ஃபாஸ்ட் பால் போட்டு அந்த மிடில் ஸ்டம்ப் எகிரிடுச்சு எனக்கு. பிரபந்தம் இருக்கிற பொழுது உனக்கு எதற்கு பிரபந்தம்னார். இதே உனக்கு கரை சேர்த்துருன்னார். ஆழ்வார்கள் கைவிட்டாலும் உன்னை ஆழ்வார்கள் கைவிட மாட்டார்கள்னார். அவர் தான் ஆழ்வார்க்கடியார்னு எனக்கு ஒரு பட்டத்தை கொடுத்து விகடனில் எழுதினார். நுனிநாக்கில் அரசியலும் உள்நாக்கில் ஆழ்வாரும் அமர்ந்திருக்கும் அரிய மனிதர் என் இனிய இளவல். அவருடைய ஆசீர்வாதம் தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஏதோ எனக்கு தெரிஞ்ச 2 விஷயத்தை பேசின்னு கிடக்கிறேன். இதெல்லாம் வந்து முன்வினை பயன் இருந்தால்தான் இதெல்லாம் நடக்கும். சோ ராமசாமி எவ்வளோ பெரிய ஆள், இந்த மகா சமுத்திரம். அவரை மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர், அவரை மாதிரி ஒரு அனைத்து மக்களாலும் நேசிக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு டீசென்ட் கேரக்டர் பில்டு பண்ண ஒரு மகா மனிதர் நம்ம பார்க்க முடியுமா? நான் தற்பெருமைக்காக இதை சொல்லலை. எனக்கு என்ன பாக்கியங்கள் கடவுள் கொடுத்தான்றது. அவருடைய செல்லில் அவர் இருக்கிற வரைக்கும் என் பேரையே போட மாட்டார், பாசுரம் தான் போட்டு வச்சுருப்பார். அந்த அளவிற்கு இந்த தமிழ் மீதும் பாசுரத்தின் மீதும் தேவார திவ்ய பிரபந்தங்களின் மீது அளவற்ற காதல் உள்ளவர் அவர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவரை விகடனில் இன்டர்வியூ சந்தித்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் சந்திக்க போவது சரி, நீங்கள் என்ன பாசுரம் படித்தான்னு கேட்பார். அவர்கிட்ட ஒரு நாள் சொன்னேன், அதுவும் இந்த நிகழ்ச்சிக்கு ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்டதுனால நான் பேசுகிறேன், அரசியலை தான். நான் திருக்கோவளை போனேன். இப்போ தான் திருக்கோவளை, அது 8ஆம் நூற்றாண்டில் திருக்கோளிலின்னு பேர். கோளிலி எம்பெருமான், நவ கிரகத்துக்கும் அதிபர் சிவன், நவ கிரகத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவோம். திருக்கோளிலின்னு பேர். தேவார பாடல் காலத்தில் விண்ணுளார் தொழுதேத்தும் விளக்கினை மண்ணுளார் வினை தீர்க்கும் மருந்தினை பண்ணலார் பயிலும் திருக்கோளிலி அண்ணலார் பாதம் அடி தொழுது உய்மனே. என்ன அப்படின்னார். உங்கள் ஊருக்கு போனேன், உங்கள் வீட்டுக்கு எதிராக பாடல் பெற்ற சிவஸ்தலம் குளம் திருக்கோளிலி, திருக்குவளை இப்போ அப்போ திருக்கோளிலி. விண்ணுளார் தொழுதேத்தும் விளக்கினை, தேவர்கள் வந்து நிற்கிறாங்க. மண்ணுளார் விண்ணுளார் தொழுதேத்தும் விளக்கினை மண்ணுளார் வினை தீர்க்கும் மருந்தினை, இந்த மண்ணில் இருக்கிற மனிதர்களுக்கு மெடிசன் டாக்டர் அவன், வினையை போக்குறவன், துன்பத்தை போக்குறவன், துயர்களை போக்குறவன், அவனுடைய துயர்களை துடைக்கிறவன். பண்ணலார் பயிலும் திருக்கோளிலி இசை வடிவானவன், இசை பயனாய் ஏழிசையாய் இன்னிசை பயனாய். விண்ணுளார் தொழுதத்தும் விளக்கினை மண்ணுளார் வினை தீர்க்கும் மருந்தனை பன்னலார் பயிலும் திருக்கோளிலி அண்ணலார் பாதம் அடி தொழுது உய்மனே. அருமையாக இருக்கியான்னார். நான் சொன்ன அவர்கிட்ட, தலைவரே உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம் பேசலாமான்னு. பேசு அப்படின்னார். அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்கிறேன், கொள்கைகள் கோட்பாடுகள் ஒவ்வொருத்தருடைய ஏற்றுக்கொண்ட கொள்கைகள் வேறு, எதையும் திணிக்கக்கூடாது யார் மீதும். ஆனால் அவர் இதை கேட்டார் அன்பா. அப்படின்னு நான் சொன்னேன், எனக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு முரணாக இருக்குது உங்கள் லைஃப் அப்படின்னு. என்னென்ன உங்கள் வீட்டுக்கு எதிராக பாடல் பெற்ற திருக்குவளையில், ஏன்னா அவங்க முன்னோர்களெல்லாம் இறைவனுக்கு பூஜை செய்தவர்கள். அவருடைய அப்பா தாத்தா எல்லாம் எப்படி வேதம் முக்கியமோ அது மாதிரி நாதம் முக்கியம் இறைவனுக்கு. அவர்களெல்லாம் பணி செய்தவர்கள், இறை பணி செய்தவர்கள், இசை பணி செய்தவர்கள். இதெல்லாம் பெரிய விஷயம். அது இசை வடிவானவன் இறைவனே. நம்ம எல்லாத்தையும் மதிக்கணும், எல்லாத்தையும் போற்றணும். பக்திக்கு ஜாதி கிடையாது, மொழி கிடையாது, மதம் கிடையாது. திருப்பி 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 இதை சொல்கிறேன். இதை சொல்வதற்கு ஒரே யோகியதே நான் ராமானுஜதாசன். உயிர்களில் பேதமில்லை என்கிற ஒற்றை குரல்களே வாழ்கிறவன். அதை சொன்னவன் 1000 வருடங்களுக்கு முன்பாக ஜெகதாச்சாரியன் ராமானுஜர். அதனால்தான் இன்றைக்கு எல்லா சமூக மக்களாலும், ஏன் இன்னும் சொல்லப்போனால் நாத்திகர்களாலும் கூட வணங்கப்படுகிற ஒரு மகத்தான தலைவராக ராமானுஜர் இருக்கிறார். நம்ம காலத்தில் தான் பெரியார் அம்பேத்கர்லாம் பார்க்குறோம். 1000 வருஷத்துக்கு முன்னாடி சமூகத்தில் சீர்திருத்தம் பண்ணி மேல்கோட்டையில் திருநாராயணபுரம் கோவிலுக்கு போகும்போது நாராயண பெருமாள் கோவிலை கட்டுறாரு. ஸ்ரீரங்கத்துலேருந்து போகிறாரு. சோழர்களுடைய படையெடுப்பு அந்த பிரச்சனையில் நேராக சத்தியமங்கலம் தாண்டி மேல்கோட்டைக்கு போகிறார். அங்கே அந்த தொண்டனூர் ஏரி அமைக்கிறார். அங்கே போகும்போது அந்த கோவிலை, நாராயண பெருமாள் கோவிலை கட்டின பிறகு அங்கே இருக்கிற அந்த தலித் மக்கள், மற்ற மக்களெல்லாம், தாழ்த்தப்பட்ட மக்களெல்லாம் துணியை அக்கத்தில் வச்சுட்டு, சாமி எங்கள் பணி முடிஞ்சிட்டு நாங்கள் கிளம்புறோன்னு உடனே கோவிலுக்கு வரலையான்னு உடனே, ஐயோ சாமி நாங்கள் எப்படி சாமி வர முடியும், நாங்கள் தான் தாழ்த்தப்பட்டோம். கோவிலை கட்டினவனி, கல் சுமந்தவனி, சிமெண்ட் சுமந்தவனி, தண்ணீர் பாய்ச்சியவன்னி, இதற்கு உழைத்தவன் நீ, மார்ச் வரவிட நான் லீட் பண்ணுறேன் வா என்னோட அப்படின்னு அழிச்சிட்டு போயிட்டு இன்றைக்கும் ஒரு மண்டகப்படி இருக்காங்க. அந்த ரைட்ஸ் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாங்கி கொடுத்தார். ஆனால் அவர் வந்து இதெல்லாம் சொல்லிக்கல வெளியில் பெருசாக. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நினச்சி பாருங்கள், ஏதாவது இமேஜினேஷன், கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா நம்மளால்? நான் கலைஞர்கிட்ட சொன்னேன், திருக்குவளையில் உங்களுக்கு இப்படி வீடு, அதுக்கப்புறம் திருவாரூருக்கு போகிறவங்க சன்னதி தெருவில் இருக்குங்க, ஆரூரா தியாகேசா 5 வேலி நிலம், சர்வதோஷ பரிகார ஸ்தலம், 5 வேலி கமலாலயம் குளம், தேவேந்திரனே சாயரட்சையில் இரவும் பகலும் இரவும் சந்திக்கிற நேரத்தில் அந்த தியாகராஜ பெருமாளுக்கு அந்த தேவேந்திரனே பூஜை பண்ணுறதா ஐதீகம். திருக்குவளையில் இருக்குங்க, திருவாரூரில் இருக்குங்க. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, என்ன தன்மையான் என்று எளிவந்த பிரானை, அன்னம் வைகும் அயர் பழனத்து ஆரூரானை மறக்கலுமாமே. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நண்பன் சிவன். நமக்கு எதிர் வீட்டுக்காரன்னு நண்பனாக இருக்க மாட்டேங்கிறான். நம்ம அப்படி பழகிறோம், நம்ம எல்லார்ட்டையும் வெறுப்பை கைக்கினா எப்படி இருப்பான்? சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சிவபெருமான் நண்பனாக இருந்தால் என்ன யோகியதை இருக்கணும் சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு? பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளான். நான் சொன்னேன், திருக்குவளையில் வீட்டு, கோவிலுக்கு எதிர வீடு, திருவாரூரில் சன்னதி தெருவில் இருக்குங்க. அங்கேருந்து கோபாலபுரம் வரங்க. வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரநல்லன் அருந்தெய்வம் பாய சீருடை பண்புடை பாலகன் மாயனன்று மகிழ்ந்தனர் மாதரை. ஆனிரை மெய்க்க நீ போதி அருமருந்தாவதறிவாய் கனகமெல்லாம் சுற்றி உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதாரெல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பக பூச்சூட்ட வர. என்னையா தமிழ், என்னையா தமிழ்னர். நான் சொன்னேன், திருக்கோளிலி, திருக்குவளை, அப்போ திருக்கோளிலி தேவார காலத்தில் 8ஆம் நூற்றாண்டில், அப்புறம் திருவாரூர் தியாகேசா மகாராஜா, மகாராஜான்னு பேர் அவனுக்கு, ராஜா அவன். அங்கேருந்து கோபாலபுரம் வரங்க, வேணுகோபாலசாமி பக்கத்தில் வீடு. கடவுள் இல்லைன்றங்க, காலம்பூரா பிறந்ததுலேருந்து இருக்கிற வரைக்கும் கடவுள் பக்கத்துலேயே இருந்திருங்கன்னு ஓங்கி முதுகில் அடித்தார் அவர். அது ஒரு அழகாக அப்படி போச்சு. அந்த கொள்கை திணிப்பு, அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கை நம்ம கொள்கையில் இல்லை. இதை ரசித்தார் அவர், இந்த தமிழை ரசித்தார். அவர் எதிரே 2009 ஜனவரி 15 நான் கலைவாணர் அரங்கத்தில் பேசினேன். திருமங்கையாழ்வாரை பற்றியும் thirumoolar ஐ பற்றியும் இந்த தமிழை பற்றியும் பேசினேன். அதை சிலாகிச்சு அவர் பேசினார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்கு சொல்ல வரேன், பக்தி என்பது ஒரு தனிநபர் சார்ந்ததல்ல, அது ஒருவருக்கு பாத்தியப்பட்டதல்ல. நீங்கள் அதை இந்த தமிழ், இந்த தேவார தமிழும் திவ்ய பிரபந்தமும் thirumoolar உம் வள்ளலாரும் இவர்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அடையாளத்துக்குள்ளே நம்ம வைக்க முடியாது. ஒரு சிமிழ் போட்டு மூட முடியாது, ஒரு ஜாடி போட்டு மூடிட முடியாது, ஒரு பாத்திரத்தில் மூட முடியாது. நம்ம இந்த பிரபஞ்சத்தின் ரகசியங்களை, இந்த பிரபஞ்சத்தின் அற்புதங்களை, இந்த இயற்கையினுடைய பரிணாமங்களை, இந்த இறை காட்சிகளை எல்லாம் கண்டு உணர்ந்து மக்களுக்கு வெளிப்படுத்திய பெரும் மகான்கள் அவர்கள். அதனால தான் இந்த ஊர் குருக்கு முக்கியம். குரு பார்க்க கோடி நன்மை. நான் எதுக்கு இங்கே வள்ளலாரையும் பட்டினத்தடிகளையும் மற்றவர்களையும் நம்ம ஒரு ரோல் மாடலாக வச்சுக்கிறோம்? யார் வள்ளலார் மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட் உண்டான்னு ஒரு மீட்டிங்கில் பேசினேன். எல்லாரும் இப்படி பார்த்தான், பசித்தவன் முகத்தை பாராது இருக்காதேன்னா, நீ தானே முதலாளி தொழிலாளி, இந்த வர்க்க பேதம் இருக்கக்கூடாது, எதுவும் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் ஒரே வார்த்தையில் அடித்தார். பாரதி எங்கே உயர்ந்து நிற்கிறான் அப்படின்னா, நான் இவ்வளவு பேசுகிறேன்ல, இது ஒரே வார்த்தையில் பாரதி சொன்னான். தனி ஒருவனுக்கு உணவினையில் இந்த ஜகத்தை அழிச்சிடுவோன்.
எல்லாம் ஒருத்தனுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா அப்புறம் என்ன பெரிய சிஸ்டம், என்ன பெரிய கொள்கை, என்ன கோட்பாடு, என்ன அரசாட்சி, அதில் என்ன இருக்குது, what is the meaning, என்ன பர்பஸ் ஆஃப் லைஃப் இருக்குது, என்ன அவனுக்கு அறச்சீற்றம் இருக்க முடியும்? அவன் என்ன தம் வீட்டுக்கு கடன், தம் வீட்டில் கடன், செல்லம்மா பாரதி கடன் வாங்கின்னு வந்த அரிசியை கூட காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு எடுத்து போட்டான் அவன். அவனுக்கு என்ன கோபம் வந்தது? தனக்கு சொத்து சேர்க்கணும்னா பாட்டினா தனி ஒருவனுக்கு உணவு இல்லைன்னா இந்த ஜகத்தை நான் அழிச்சிடுவோன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜகத்தை அழிக்கணுன்றது அவன் நோக்கம் அல்ல. அந்த அறச்சீற்றம் அந்த சமூகத்தின் மீதும் சமயத்தின் மீதும் இந்த மக்களின் மீதும் ஏழை மக்களின் மீதும் கடைசி தமிழனின் மீதும் கடைசி மனிதனின் மீதும் இந்த மண் மீதும் அவன் வைத்திருக்கின்ற பாசம், பற்று, நேசம், அன்பு, இதுதான் ஆன்மீகம். நீங்கள் பாரதியார் ஒரு கொள்கையாக இருக்கலாம், பாரதிதாசன் ஒரு கொள்கையாக இருக்கலாம், வாழ்ந்து மறைந்த கலைஞர் ஒரு கொள்கையாக இருக்கலாம். ஆன்மீகம் என்பது அனைவருக்குமானது. ஆன்மீகம் என்பது மனதை பண்படுத்துவது, யார் மனதையும் புண்படுத்துவதல்ல என்பதைத்தான் நாம் இதன் மூலம் நாம் தெரியப்படுத்துகிறோம். ஆன்மீகம் என்பது மற்றவர்களை நேசியுங்கள், நேசிக்கிறவர்களே நேசிக்கப்படுவார்கள் என்று சொல்வார்கள். அடுத்தவனை நேசிப்பதும் அடுத்தவன் மீது அன்பு செலுத்துவதும் தன்னிடம் இருக்கிற அந்த ஆணவத்தை ஈகோவை அடித்து உடைச்சி காலி பண்ணுவதும் அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது ஏதோ ஒருவருக்கானதல்ல. ஒரு ரெண்டு பாசுரம் தெரிஞ்சால் பெரிய ஆள் இல்லை, ஒரு நான் போய் பெருமாளுக்கு 4 வேஷ்டி வாங்கி கொடுத்தா பெரிய ஆள் இல்லை, ஒரு கோவிலுக்கு குடமுழுக்கு செஞ்சால் பெரிய ஆள் இல்லை. அன்பை விதைப்பது, சக மனிதர்களை போற்றுவது, அவனை நேசிப்பது, எல்லோரையும் ஒரு குடைக்கின் கீழ் எந்த வெறுப்பும் இல்லாமல் விருப்பத்தோடு எல்லோரையும் அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரம் என்ன தாயுமான். தாயுமானவருக்கு நிகரான ஒரு பெருமகனெல்லாம் இருக்கிறார்களா? இதையெல்லாம் நாம் சிந்திப்போம் நண்பர்களே. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.